இல்லைங்க அம்மா, கொஞ்சம் பொறுமை இல்லையா அம்மா உங்களுக்கு? பொறுங்க பொறுங்க. முந்திரிக்காய் பார்க்க வந்துருக்கீங்க கேட்டீங்களா? டெய்லி வாரது போல் விளையல. இந்த எல்லாம் கொஞ்சம் போல மேலே கிடக்க எல்லாம் இந்த அணில் எண்ணாச்சும் குரங்கு எண்ணாச்சும் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க பார்த்துடுங்க. நான் இந்த துணிக்கடையில் ஒழிச்சு விட்டதுனால ஒன்று இருக்குது இன்னைக்கு பார்ப்போம். அது பழுத்துட்டு கேட்டீங்களா? இன்னைக்கு இப்படி கவர் கட்டி எல்லாம் கவர் கட்டி துணி கட்டி ஒழிச்சு மறைச்சி விட்டாதான் ஏதாவது நமக்கும் கிடைக்கும் பார்த்துடுங்க. சரியம்மா, நீங்கள் பறிங்க, பறிச்சு காமிங்க இங்கே. இவ்வளோ கஷ்டப்படுதே, வாயையும் சுண்டையும்
கரெக்டாக பிஞ்சு ஐயா பிஞ்சு எருடி.
மெதுவாக பறிங்கம்மா. நெட்டில் இருந்து பிஞ்சு வருதா? அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சி அமுக்கிடணும்னு தோணுது.
இல்லை.
அப்போது பழுத்திருந்து இல்லையா, பிடிச்சி அமுக்கிடணும். இங்கே பாருங்க, கிழிச்சு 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 எடுக்கணும், பிச்சு பிச்சு. எம்மா இப்படி பறிக்கணும்மா?
எப்படி பாருங்க.
இதை வச்சுட்டு மெதுவாட்டு இப்படி எடுக்கணும், மெதுவாக இப்படி பறித்து எடுக்கணும்.
ஆ ஆ
ஆமாம், இங்கே பாருங்க, பாதியை கிழிச்சு போடுறாங்க இவங்க. என்ன சாப்பிடுங்க கொண்டு போய். நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. எப்படி கூப்பிடுவியா? வாயிலே வெத்திலையும் போட்டு நிறைய வெத்திலையே உதப்பி உதப்பி இருந்துக்கிட்டு கூப்பிடுங்கன்னு சொன்னால் எங்கே கூப்பிட முடியும்? வாயில உள்ள வெத்திலை வந்து டக்கு டக்குன்னு செல்லுமே.
இப்படி எடு. இது நல்லா ஓடும்.
செல்லுங்க.
முந்திரிக்காய் பழம் சாப்பிடவே எல்லாரும் பாருங்க.
செல்லுங்க, காட்டி செல்லுங்க, சும்மா காட்டுவேணுமா? செல்லுங்க.
முந்திரிக்காய் பழம் தின்னவே எல்லாரும் பாருங்க.
சரிங்க, கண்டிப்பாக எல்லாரும் வார வரை இவங்க வீட்டுக்கு வந்தால் நிறைய முந்திரிக்காய் பழம் சாப்பிட்லாமா? ஒன்று பழுத்திருக்கு, வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகலாமா, பகிர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லியாங்க. சரிங்க, எல்லாரும் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னைக்கு இந்த முந்திரிக்காய் எல்லாம் அணிலும் குரங்கம்மா சாப்பிட்டுட்டு போயிடும் பார்த்துடுங்க. அதுக்கு வேண்டி ஒரு துணியை வச்சு சுற்றி விடணும். அப்போ தான் நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். பறித்து சாப்பிடுவாங்க. இந்த இது சுற்றினா கூட இருந்தாலும் என்ன செய்யலாம், இதை அப்படியே சுற்றி கட்டி விட்டுறலாம். இப்படி தான் கட்டணும் பார்த்துடுங்க. கட்டுற முறையை பாருங்க. இப்படி சுழத்தி இப்படி சுழத்தி இப்படி சுழத்தி இங்கே ஒரு கொம்பில் லைட்டாக கட்டி விட்டுறணும் பார்த்துடுங்க. அப்படியே கட்டி விட்டுட்டேன்னு சொன்னால் நமக்கு அடுத்த முந்திரி பழமும் நமக்கு கிடைக்கும். இப்போ கட்டி விட்டாச்சு. இனிமேல் என்ன செய்திடலாம், அவங்க வந்து துணின்னு நினச்சிட்டு குரங்குகளும் அணிலெல்லாம் வந்து உள்ளே நுழைய மாட்டாங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இது போல் முந்திரிக்காயை நீங்கள் கட்டி விட்ட அனுபவம் உண்டுன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கும்.